ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், புழுங்கல் அரிசி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். புழுங்கல் அரிசியில் கஞ்சி செய்கிறது எப்படி, கஞ்சி பவுடர் செஞ்சு கஞ்சி செய்கிறது எப்படின்னு செஞ்சு காமிக்கிறேன்.
வந்து புழுங்கல் அரிசி இப்போ எங்கள் இந்த மாதிரி கப்பில் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். இதை வச்சு எங்கள் வீட்டில் நான் எப்படி அரிசி கஞ்சி செய்வேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசி கஞ்சி செய்கிறது எப்படி, அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்ன, அதை எப்படி கஞ்சி தயாரிக்கிறது, அது எல்லாமே உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். இப்போ இதை முதல்ல வந்து தண்ணியில் போட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது மாதிரி நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி நல்லா வெள்ளையாக வர்ற வரைக்கும் நல்லா கழுவி ஊற்றிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தண்ணியே இல்லாமல் வடித்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஒரு க வாணலி கடாய் அதில் போட்டு நல்லா அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கணும். வெண்கல கடாய் நல்லா மொத்தமான வெண்கல கடாய் இருக்குதுன்னு சொல்லி அதில் போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இருந்தாலும் சரி, இல்லை வெண்கல கடாய் இருந்தால் இன்னும் விசேஷம்தான். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாய் அது மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த அரிசி வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்து அரிசி கழுவாமல் அப்படியே அளந்து எடுத்து அப்படியே வறுப்பாங்க. அது அது வந்து அவ்வளோ ஹைஜீனிக் இல்லை. ஏன்னா அரிசி மேலே நிறையா அந்த சுண்ணாம்பெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது கழுவ கழுவ வெள்ளையாக தண்ணி நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரி டஸ்ட்டு ஃபார்ம் ஆகி அழுக்கு கலரில் வரும். அதெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம ஒரு நான் ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கிறது தாங்க பரவாயில்ல. இது பாருங்கள், தண்ணியெல்லாம் கொஞ்சம் லேசாக வந்து ட்ரை ஆகிட்டு வருது. நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நிமிஷமாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற லேடிஸுனால் இது மாதிரி செஞ்சு ஃப்ரீ டைம் இருக்கிறப்ப செஞ்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா வீட்டில் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லை, ஃபீவர், ஜலதோஷம் அது மாதிரி வந்துச்சுன்னா உடனே நீங்கள் டக்குன்னு இதை எடுத்து செஞ்சு அவங்களுக்கு கஞ்சியாக கொடுத்துடலாம். அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க இது. கஞ்சின்னு சொல்கிறோம், ஆனால் அதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தா அது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இது வந்து உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருந்து கொப்பளம் வருது பார்த்திங்களா, ஹீட்டு மேலே ஒரு சிலருக்கு வரும் கொப்பளம், வாய் புண்ணு, உடம்புல அங்கங்கே சின்ன சின்ன கட்டிங்க வரும். அதெல்லாம் இந்த மாதிரி அரிசி கஞ்சி செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் ஒரு நாள் அது மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த கொப்பளமும் வராது. அல்சர், வயிற்றுல வந்து அல்சர் ப்ராப்ளம் இருக்கு பாருங்கள், தண்ணி கம்ப்ளீட்டாக சுண்ணு கம்மியாகி நல்லா பாருங்கள் அரிசி இப்போ தான் வந்து வறுபட ஆரம்பிச்சிருக்கு.
அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் இந்த கஞ்சியை நீங்கள் டெய்லி கூட சாப்பிட்லாம். அதுவும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது இன்னும் ரொம்ப விசேஷம். வெறும் வயிற்றுல சாப்பிட முடியாது, அதுக்கு முன்னாடி வேறு எல்லாம் ஏதோ சாப்பிட்ற வேலை இருக்குன்னா நீங்கள் இது மாதிரி செஞ்சு ஒரு பதினோரு மணி வாக்கில் நீங்கள் குடிக்கலாம். அது அந்த அல்சருக்கு இந்த அரிசி கஞ்சிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு கை கண்ட மருந்துங்க. ஏன்னா இதை வந்து நம்ம ப பவுட்ரு பண்ணிடுறோம். நல்லா வறுபட்டு நல்லா மிக்சியில் வந்து ஓரளவுக்கு ரவை பதத்துக்கு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். அது இல்லாமல் கஞ்சியாக செய்கிறப்ப கொஞ்சம் நேரம் ரொம்ப நேரம் வந்து தண்ணியை ஊற்றி வேக வைக்கிறதுனால அதில் இருக்கிற அந்த ஸ்டார்ச் வந்து உடஞ்சிடுது, இந்த அரிசியில் இருக்கிற ஸ்டார்ச்சுங்கிறது. அதனால் அது வந்து உடம்புக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்குது அரிசி வறு வறுத்த அரிசி கஞ்சி. அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி எடுத்து இது மாதிரி செஞ்சு எப்போவுமே கையில் ரெடியாக வச்சுக்கலாம். உடம்பு சரியில்லைன்னா தான் குடிக்கணுங்கிறதுல எப்பவுமே ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப அசதியாக இருக்குது, கை காலெல்லாம் ஒரே குடைச்சலாக இருக்குதுன்னு நினச்சா கூட டக்குன்னு இந்த அரிசி கஞ்சியை ஒரு டம்ளர் போட்டு குடிச்சு பாருங்கள். நல்லா ஒரு ஆரோக்கியமாக இருப்பீங்க, நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும் இந்த மாதிரி அரிசி கஞ்சி சாப்பிட்றப்ப. ஒரு சில லேடிஸ்க்கு குழந்தைங்களுக்கெல்லாம் பீரியட் டைமில் வயிற்றுல வந்து பயங்கரமான பெயின் இருக்கும், அடி வயிற்றுல. அது ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து தசை பிடிச்ச மாதிரி ஆகிடும் அடி வயிற்றுல. அதுக்கெல்லாம் அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அரிசி கஞ்சி ஒரு டம்ளர், அது அது மாதிரி பீரியட் ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னாலே ஒரு டம்ளர் அரிசி கஞ்சி கொடுத்துடுங்க. அது ரொம்ப அப்படியே நல்லா குழந்தைங்களுக்கு உடம்பு அந்த ஹீட்டை வந்து குறைச்சி நல்லா வந்து அந்த வலி இல்லாமல் அந்த மாதத்தை அவங்க கடந்து வெளியில் வந்துடலாம். அத்தனை மருத்துவ குணங்கள் இதில் இருக்குங்க. தெரியாது இது வந்து எனக்கு வந்து எங்கள் பெரியவங்க காலத்திலிருந்தே நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து யாருக்காவது ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா வீட்டில் நான் ரெடியாகவே செஞ்சு வச்சுருப்பேன். அதை வந்து உடனே டக்குன்னு அரிசி கஞ்சி செஞ்சு நாங்கள் கொடுத்தோம்னா எங்களுக்கு அதில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிது, எதிர்பார்க்குற ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், நல்லா வறுபட்டுக்கிட்டு இருக்குது. கம்ப்ளீட்டாக அரிசி வந்து ஈரமே இல்லாமல் பாருங்கள் எப்படி உதிருது. இப்போ இது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். நீங்கள் அரிசி கஞ்சிக்கு பதிலாக வேறு கோதுமை கஞ்சி, ஆரிய கஞ்சி அதெல்லாம் செய்கிறது வந்து அதுக்குண்டான பலன்கள் வேறு. இது இந்த அரிசியில் செய்கிற கஞ்சியில் இருக்கிற பலன்கள் வந்து இந்த மாதிரி குடல் புண்ணு, மாதவிடாய் அதாவது பீரியட் டைம் வலிக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி, உடம்பு சரியில்லாமல் ஜலதோஷம், காய்ச்சல் அது மாதிரி இருக்கிற டைமில் இது மாதிரியெல்லாம் ஒவ்வொரு டம்ளர் கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். எங்களுக்கு மருந்துக்கு வந்து இந்த கஞ்சி நல்லா வந்து வேலை செய்கிறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக மருந்து வந்து எங்கள் பிளட்டில் கலக்கிறதுக்கும் நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த அரிசி கஞ்சி.
ஒரு சிலருக்கு பாருங்கள், இந்த அரிசியை வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வறுத்திங்கன்னா பாருங்கள் நல்லா பட்டு பட்டுன்னு பொரிய ஆரம்பிக்கும். இப்போ நல்லா ட்ரை ஆகி வறுபட்டுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நேரம் இதே மாதிரி லோ ஃப்ளேமில் கொஞ்சம் மீடியம் பண்ணிக்கலாம், அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு வயிற்றுல வந்து ஒரு மாதிரி ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் மாதிரி நெஞ்செரிச்சல், சடனாக என்னென்னு தெரியாமல் எண்ணெய் சாமானை சாப்பிட்டா மட்டும் வராமல் சும்மா இருக்கிறப்ப கூட ஒரு சிலருக்கு டக்கு டக்குன்னு நெஞ்செரிச்சல் வரும். உடனே அவங்க வேறு மாத்திரைங்க வாயில் போட்டு ஜெலுசில் அது மாதிரி தம்ஸ் மாத்திரையெல்லாம் சாப்பிட வேண்டியதே இல்லை. இது மாதிரி அரிசி கஞ்சி செஞ்சு ஒரு டம்ளர் குடிச்சு பாருங்கள், அந்த வயிற்றுல உண்டாகிற அந்த அமிலத்தன்மையை ஆசிடை வந்து அப்படியே இது குறைச்சிடும் இந்த அரிசி கஞ்சி. நம்ம தேவையில்லாத மாத்திரையை வந்து சாப்பிட்றதுக்கு இது மாதிரி அரிசி கஞ்சி பவுடர் வீட்டில் ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா அதை செய்கிறது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. இது நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு சொல்லி செஞ்சு நீங்கள் ஒரு டம்ளர் கொஞ்சம் குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு மா மாத்திரை மாதிரியே நினச்சிக்கிங்களேன். மாத்திரையை சாப்பிட்டு லிவருக்கும் எங்கள் கிட்னிக்கும் ஏதோ பிரச்சனையை கொடுக்கறதுக்கு அடிக்கடி பெயின் கில்லரை சாப்பிட்டு இந்த மாதிரி கஞ்சியாக வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு வயிற்று வலியும் இருக்காது, சத்துக்கு சத்து நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். வயிற்றுல ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் இருக்கிறவங்க, குடலில் புண்ணு இருக்கிறவங்களுக்கு, உடம்பு ரொம்ப சூடாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப கை கண்ட ஒரு மருந்து இந்த அரிசி கஞ்சி. பாருங்கள், நல்லா இப்போ லைட்டாக பொரிய ஆரம்பிக்குது அரிசி. முடிஞ்ச வரைக்கும் புழுங்கல் அரிசியிலேயே கஞ்சி பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு நேச்சுரல் ப்ரோபயோட்டிக்காகவே வேலை செய்யுது. எங்கள் குடலில் இருக்கிற குடல் ஆரோக்கியத்துக்கு, கட் ஹெல்த்துக்கு நல்லா ஒரு ப்ரோபய ப்ரோபயோட்டிக்காகவே இது வேலை செய்யுதுங்க. அதனால் நீங்கள் வந்து பச்சரிசி அது மாதிரி அரிசியிலெல்லாம் செய்யாமல் புழுங்கல் அரிசியில் இது மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது இந்த அரிசி கஞ்சியில். இந்த மாதிரி மழை டைமில், குளிர் வின்டர் டைமில், மழை காலங்களெல்லாம் நிறையா ஃப்ளூ அது மாதிரி காய்ச்சல், அது மாதிரி உடல் வலி அது மாதிரியெல்லாம் வர்றப்ப இது மாதிரி ஒரு டம்ளர் கஞ்சியை வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்கள், டக்குன்னு சொல்லி உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். எங்களுக்கு வந்து நல்லா வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்குங்க. ஒரு சிலர் அப்போல்லாம் எங்கள் பெரியவங்க காலத்தில் இந்த கஞ்சியை ரெடி பண்ணி தீக்காயம் ஏதாவது நெருப்பு பட்டுடுச்சு கையில் காலில் தீயில் சுட்டுக்கிட்டோம் அப்படின்னா கஞ்சி தாங்க தடவாங்க. இப்போ தான் நிறையா மருந்துங்க வந்துடுச்சு. கஞ்சியை எடுத்து அப்படியே அந்த தீக்காயத்தில் தடவுனீங்கன்னா அந்த எரிச்சலும் குணமாயிடும். ரொம்ப பயங்கரமான எரிச்சலாக இருக்கும் நம்மளுக்கு தீக்காயம் பட்டால். அந்த கஞ்சியை தடவினீங்கன்னா அந்த எரிச்சலும் குணமாயிடும். அது அப்படியே அந்த கொப்பளம் வராமல் அப்படியே அடங்கிடும். இந்த மாதிரி கஞ்சியில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இவ்வளவு நம்மளுக்கு நேச்சுரலாகவே கிடைக்கிற இந்த மருத்துவ குணங்களை நாங்கள் மறந்துட்டோம். மறந்து போன விஷயங்களை ஞாபகப்படுத்துகிறேன்.
இந்த அரிசியை ரொம்ப நேரம் நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி அப்புறம் கஞ்சியாக செய்கிறப்போ ரொம்ப நேரம் லோ ஃப்ளேம்லேயே நம்ம செய்கிறப்ப அந்த ஸ்டார்ச் வந்து உடைக்கப்படுறதுனால நம்ம ஜீரண மண்டலத்துக்கு ரொம்ப ஜீரணம் சீக்கிரமாக ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடம்பு சரியில்லாதவங்களுக்கு இது கொடுக்கறதுனால சீக்கிரமாக நோய் வாயிலிருந்து வெளியில் வருவாங்க, ஜீரணமும் சீக்கிரமாக ஆகிடுங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மலச்சிக்கலும் நல்லா நார்மல் ஆகிடும்.
இந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்டிருக்கீங்க. இதை வச்சு நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு ஏதாவது ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சாதாங்க ரொம்ப விசேஷம். பிளாஸ்டிக்லாம் இப்போ போடாதீங்க. பிளாஸ்டிக் கவரையே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருளை பிளாஸ்டிக் டப்பாவில் போடுறது எவ்வளவு கேடு விளைவிக்குன்னு பாருங்கள். அது வந்து அந்த பிளாஸ்டிக்கில் போடுறதுனால அதனோட உணவு தன்மை, மருத்துவ குணம் மாறிடுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கண்ணாடி பாட்டில் இருந்தால் வாங்கி நீங்கள் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ நான் வந்து இந்த கடாயில் சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுட போகிறேன். நல்லா கொஞ்சம் ஆறுனப்புறம் மிக்சியில் போட்டு ரவை பதத்துக்கு பவுட்ரு பண்ணி எடுத்து அப்புறம் எப்படி கஞ்சி வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ரவை மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அந்த அளவுக்கு நம்ம உப்புமா ரவை செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கொஞ்சம் செஞ்சுக்கிட்டால் கஞ்சியாக சாப்பிட்றப்ப எங்களுக்கு மென்று சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அரிசி வெந்து ரவையெல்லாம் வெந்து அங்கே கஞ்சி குடிக்கிறப்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நான் வந்து இந்த வெண்கல கடாயிலேயே உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கிளாஸுங்க, இரநூத்தம்பது எம்எல் ஊற்றிருக்கேன். இது வந்து ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு சர்விங்க்கு நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அரிசி பவுடரை போட்டு எப்படி நம்ம கலந்துக்கிறோங்கிறத காமிக்கிறேன். பாருங்கள், இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த அரிசி பவுடரை எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி ஒரு கிளாஸில் போட்டுக்கலாம். போட்டு நம்ம ஹார்லிக்ஸ் எல்லாம் கலக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஒரு ஸ்பூனால் நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். நீங்கள் இப்படி டைரெக்டாக தண்ணியில் போட்டாலும் போடலாம், ஆனால் அது வந்து கொஞ்சம் லேசாக கட்டி கட்டுறதுக்கு பார்க்கும். அப்போ வந்து குழந்தைங்கள்லாம் என்ன கட்டி கட்டியாக வருதுன்னு சொல்லி கொஞ்சம் குடிக்கிறதுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. இது மாதிரி பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் கட்டி இல்லாமல் இது மாதிரி கலந்துக்கிட்டு இப்போ பாருங்கள், தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஊற்றிட்டோம்.
அவ்வளோதாங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா கொதித்து பொங்கி வர்றப்ப ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம் பண்ணி அந்த லோ ஃப்ளேம்லேயே இந்த கஞ்சி வந்து கொதித்து நாங்கள் ரெண்டாவதாக ஊற்றின அந்த அரை டம்ளர் தண்ணியில் குறைஞ்சிடணும். மொத்தமே ஒரு இரநூத்தம்பது எம்எல் கஞ்சி வர்ற அளவுக்கு நாங்கள் இந்த கஞ்சியை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரொம்ப நேரம் வேக வைக்கிறதுனால தாங்க இது ரொம்ப நிமிஷமாக ஜீரணமும் ஆயிடுது. அந்த உள்ள அரிசியில் இருக்கிற அந்த ஸ்டார்ச்சும் வந்து உடைக்க உடையுது. ஸ்டார்ச்சு தான் இப்போ இந்த காலகட்டத்தில் ஸ்டார்ச் எடுக்காதீங்க, சாப்பாடெல்லாம் வந்து வடித்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அந்த ஸ்டார்ச் வந்து இப்போ நம்ம அரிசி அப்படியே நம்ம வறுத்து செய்கிறதுனால இதில் இருக்கிற ஸ்டார்ச் வந்து ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ணுறதுனால அதில் உடஞ்சி போயிடுது. நம்ம உடம்புக்கு ஸ்டார்ச் வந்து போக போகிறதில்ல, எளிதிலே ஜீரணமாகும். குழந்தைங்க இது மாதிரி ஃப்ளூ காய்ச்சல் ஜலதோஷம் அது மாதிரி இருக்கிற பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு ஃபுட்டு இது. நல்லா தெம்பாக இருப்பாங்க. ஒரு டம்ளர் கஞ்சி வச்சு கொடுத்தீங்கனாலே போதும், நல்லா தெம்பாக எந்திரிச்சு உக்காந்துக்குவாங்க.
உடம்பு சரியில்லாமல் இருக்கிறப்ப ரெண்டு மூணு தடவை கூட இதை வச்சு கொடுக்கலாம். அந்த வாய் கசப்பு போயிடும்.
கட் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ப்ரோபயாட்டிக். இதில் நம்ம தயிரில் ப்ரோபயாட்டிக் இருக்குதுன்னு சொல்லி நம்ம சாப்பிட்றோம். அது அதே மாதிரி இந்த அரிசி கஞ்சிலையும் அவ்வளோ ப்ரோபயாட்டிக் இருக்குங்க. இந்த மாதிரி புழுங்கல் அரிசியில் நீங்கள் வறுத்து செய்கிறப்ப தான் அது அத்தனையும் வந்து ஆக்டிவேட் ஆகுது. நீங்கள் அப்படியே வந்து வறுக்காமல் அது மாதிரி எல்லாம் பவுட்ரு பண்ணி செய்கிறதுலையெல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லை. அரிசியை வறுத்து நம்ம பவுட்ரு பண்ணுறப்ப அதை வந்து மருத்துவ குணமாக மாறிடுது அரிசி. இது தாங்க. இதுக்கு வந்து லோ ஃப்ளேம்லேயே நான் வைக்க போகிறேன். கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ஒரு டேபிள் ஸ்பூனுங்கிறது உங்களுக்கு நிறையா வேணும்னா இன்னும் கூட ரெண்டு ஸ்பூன் சேர்த்து போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியோட அளவெல்லாம் அதிகப்படுத்திக்கலாம்.
அந்த லோ ஃப்ளேம்லேயே அந்த கஞ்சி நல்லா உள்ளே இருக்கிற அரிசி கஞ்சி அரிசி எல்லாம் வெந்து வரும். நல்லா வெந்து வந்த அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த கஞ்சி நல்லா சுண்டி நல்லா பதமாக எனக்கு வந்து தண்ணி நல்லா ஒரு ரெண்டாவது ஊற்றின நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் தண்ணி சுண்டிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா உள்ளார அந்த அரிசி பவுட்ரு பண்ணி போட்டதும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும் எங்களுக்கு. இது வந்து ஒரு ஆளுக்கு கொடுத்துக்கலாம் நாங்கள். இது பாருங்கள், இப்போ நான் வந்து நல்லா பொங்கி வர்ற ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்க போகிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதோட நான் வந்து டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா உள்ளே தெளிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரிசி உள்ளார இது மாதிரி ரவை பதத்துக்கு தான் இருக்கும். இதுதான் நாங்கள் தயிர் கொஞ்சம் போட போகிறேன். இப்போ உப்பு போட போகிறேன். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் தயிர், தயிரோ மோரோ எது இருக்கோ அதை ஊற்றிக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் தயிர் இதை வந்து இந்த கிளாஸில் போட்டு நல்லா இப்படி கலந்துக்குங்க. தயிரை வந்து நீங்கள் அப்படியே டைரெக்டாக இந்த கஞ்சியில் போட்டால் அங்கங்கே அப்படியே க சரியாக கரையாமல் இருக்கும். இது மாதிரி நல்லா உடச்சி விட்டு நீங்கள் அப்புறம் எடுத்து இந்த சூடான கஞ்சியிலேயே போட்டுடுங்க. நல்லா ஈவனாக உங்களுக்கு கலந்து வந்துடும். அங்கங்கே வந்து வெள்ளை வெள்ளையாக உடையாமல் அப்படி தெரியாது உங்களுக்கு. மோர் இருந்தால் அதை அப்படியே ஊற்றிக்கலாம், மோர் இருந்தால் பிரச்சனை இல்லை. அதுக்காக தான் நான் இது மாதிரி டம்ளரில் போட்டு நல்லா உடச்சி விட்டு இந்த தயிரை நல்லா டம்ளரில் ஸ்பூனால் க உடச்சி விட்டு இப்படி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ சூப்பரான ஹெல்த்தியான புழுங்கல் அரிசி கஞ்சி ரெடி. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து உங்கள் பிரியத்துக்கு நீங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வேணும்னா மஞ்சத்தூள் உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள் அதெல்லாம் கூட போட்டுக்கலாம் டேஸ்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா. இந்த உப்பு போட்டதில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அப்படி கொஞ்சம் சூடு, கொஞ்சம் வார்மாக இருக்கிறப்ப குடிக்க கொடுத்துடணும் குழந்தைங்களுக்கோ இல்லை உடம்பு சரியில்லாதவங்களுக்கு, பெரியவங்களுக்கு, யாருக்கு வேணாலும் குடிக்கலாம். நீங்களும் வீட்டில் ரொம்ப டயர்டாக இருக்கீங்கன்னு ஃபீல் பண்ணால் இது மாதிரி ஒரு டம்ளர் அரிசி கஞ்சி வச்சு குடிங்க, நல்ல புத்துணர்வாக இருக்கும்.
மஞ் பச்சை மஞ்சத்தூள் போட்டு எந்த ஒரு ட்ரிங்க்கு குடிக்கிற மாதிரி இருந்தாலும் கூடவே நீங்கள் ஒரு பிஞ்ச் வந்து நீங்கள் மிளகுத்தூள் போட்டுக்கணும். அப்போ தான் அந்த மஞ்சத்தூளில் இருக்கிற குர்குமின் வந்து ஆக்டிவேட் ஆகும் மிளகு கூட சேர்றப்ப. அதை பார்த்துக்குங்க.
டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தயிர் வந்து நாங்கள் அப்படியே சூடான கஞ்சியில் போடுறதுனால அந்த தயிரில் இருக்கிற அந்த குளிர்ச்சி தன்மை உடஞ்சிடுது. அதனால் எங்களுக்கு சளியும் வந்து கோலை கட்டாது நெஞ்சில். ஒரு
உடம்புல நீர் சத்து குறையாமல் பார்த்துக்குங்க. நீர் சத்து குறையிற டைமில் எங்களுக்கு உடம்பு ஹீட் ஆகும், கொப்பளங்க வரும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நீங்கள் கஞ்சி வச்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நீர் சத்தும் குறையாது, நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். இவ்வளோ மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள், நீங்கள் நல்லா இருந்தால் கூட அது ஒரு வாரத்தில் ஒரு நாள் இது ஒரு ஹெல்த் ஃபுட்டாக நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். பாருங்கள், கஞ்சியோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். இது வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து எளிதில் ஜீரணமாகக்கூடிய ஒரு ஃபுட்டு தான். குழந்தைங்க உடம்பு சரியில்லாதவங்களுக்கும் இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா எளிதில் சீக்கிரமாக ஜீரணம் ஆகிடும். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.